ஒரு அரசியல் தலைவர் அப்படின்றதெல்லாம் மறந்துருங்க ஒரு சாதாரண ஒரு தமிழ்நாட்டு மண்ணோட ஒரு மகனா ஒரு நம்ம தமிழ் மக்களுடைய என் மக்களை என் என் குடும்பத்தை சொந்தங்களை நான் பார்க்க போனா என்ன பண்ணுவீங்க அப்பவும் தடை போடுவீங்களா வேணாம் சார் இந்த அடுக்கு இந்த முறை இந்த அராஜக அரசியல் வேணாம் சார் நாம தனியால் இல்லைங்க சார் மாபெரும் மக்கள் சக்தியோட பிரதிநிதிங்க சார் மாபெரும் பெண்கள் சக்தியோட சகோதரன் சார் மாபெரும் இளைஞர் இயக்கமா இருக்கிறோம் சார் மறுபடியும் சொல்றேன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ரெண்டே ரெண்டு பேருக்கு போட்டியே ஒண்ணு இன்னொன்று ஒன்று இன்னொன்னு இந்த பூச்சாண்டி வேலையெல்லாம் காற்றலை விட்டுட்டு தில்லா கெத்தா, நேர்மையா எலெக்ஷன் சந்திக்க வாங்க சார் பார்த்தலாம் சார் கொள்கைய பேருக்கு மட்டும் வச்சுக்கிட்டு குடும்பத்தை வச்சு தமிழ்நாட்டை கொள்ளையடிக்கிற நீங்களா இல்ல தமிழ்நாட்டில் இருக்கிற ஒவ்வொரு வீட்டுக்குள்ளையும் ஓட்டனா இருக்கிற நானா இந்த விஜயா பார்த்தலாம் சார் இனிமேல் இந்த தடைகள்லாம் போட்டீங்கன்னா நான் நேரடியா மக்கள் கீழே பர்மிஷன் கேட்டுருவேன் மக்களை நீங்க சொல்லுங்க நான் உங்களை பார்க்க வரக்கூடாதா உங்கள்ட்ட பேசக்கூடாதா உங்க குறைகளை நான் உங்களுக்காக நான் தொடர்பு கொடுக்க கூடாதா இப்படி நமக்கு தடையா போடுறாங்களே இந்த திமுக அரசு மறுபடியும் ஆட்சிக்கு வரணுமா உங்க நல்லதுக்காக நம்ம உங்க டிவிக்கு ஆட்சி அமைந்தமா சத்தமா சத்தமா கேட்டுச்சா மைடியர் நான் தான் அப்பயே சொன்னால அவருக்கு ஆசையா பாசமா குட்டா பிடிக்க மாட்டேங்க மறுபடியும் கேட்டுச்சா சிஎம் சார்